Sometimes the biggest battle isn't around you, it's inside you. மிகப்பெரிய போராட்டங்கள் வெளியில் இருக்கிறத விட நமக்குள்ள இருந்து எழும்புகிறது அநேக நேரம். Devil doesn't always come with horns, he comes with thoughts. சிந்தனைகள் மூலமாக தான் சத்ரு நம்மளை அடிக்க வரான். Whispers like, you can't, you're not enough, you're worthless, it's over. அதுதான் his playground, your mind. மனதில் உன்னால் முடியாது, தகுதியில்லை என்று பல எண்ணங்களை கொண்டு வரான். But the Bible says in Romans twelve two, be transformed by the renewing of your mind. உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று ரோமர் பனிரெண்டு ரெண்டு சொல்லுது. Not conformed to fear, but transformed by truth. Satan's strategy is simple: confuse the mind, control the life. மனதை குழப்புறது, வாழ்க்கை ஆளுகை எடுக்கிறது தான் பிசாசனுடைய திட்டம். But Christ's solution is, Jesus says, renew your mind, release life. உங்களுடைய மனதை புதிதாக்குங்க, வாழ்க்கையை ஜீவனை உங்கள் வாழ்க்கையில் பேசுங்க, அவருடைய ஜீவனை பேசுங்க. Neuroscience says our brain creates new pathways when we replace negative thoughts with positive truth. அதனால தான் Bible says, renew your mind daily. Renew your mind daily. God doesn't change your life without changing your mindset first. உங்களுடைய மனதை மாற்ற முடியாம கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற முடியாது. So don't believe every thought that passes through your head. Filter it with the word, because the battleground of the mind is where victory begins. உங்களுடைய மனதில் தான் ஜெயம் ஆரம்பிக்கிறது. உங்கள் மனதில் வர எல்லாவற்றையும் நீங்கள் யோசித்து சிந்திக்க வேண்டும். எல்லாவற்றையும் சிந்தனைக்குள்ளே போடக்கூடாது, ஒவ்வொன்றையும் நிதானித்து பார்க்கணும். Win in your mind and you'll win in your life. உங்களுடைய மனதில் ஜெயிக்க ஆரம்பிங்க, உங்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பீங்க. Let's pray. Father, today we commit our minds to you, to the Holy Spirit. பரிசுத்தாவியானவருக்கு எங்களுடைய மனதை ஒப்புவிக்கிறோம். உங்களுடைய மனதில் வருகிற ஒவ்வொரு சிந்தையும் எங்களால் முடியாது என்பதல்ல, கிறிஸ்துவால் எங்களுக்குள் எல்லாம் செய்யக்கூடிய திறனை கொடுத்திருக்கிறீர். எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு என்கிற எண்ணங்கள் வரட்டும். வியாதி என்கிற எண்ணம் அல்ல, எங்கள் வியாதிகளை நீர் சுமந்து தீர்த்து விட்டீர், நாங்கள் தழும்புகளால் சுகமானோம் என்கிற எண்ணம் எப்பொழுதும் இருக்கட்டும். சரியான எண்ணங்களை நாங்கள் நிதானித்து யோசிக்க கிருபை செய்யும். We commit our mind to you. In Jesus' name, amen.